இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்குறோம்னா ஒரு திகில் சம்பவங்க, உண்மை சம்பவம். இது வந்து பாத்தீங்கன்னா ஈரான் நாட்டுல வடமேற்கு திசையில உள்ள ஒரு குக்கிராமத்துல, சின்ன கிராமத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க அந்த உண்மை சம்பவம் என்னன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு உண்மை சம்பவ வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்க ஷேர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரியே ஈரான்ல நடக்குதுங்க. அவங்க பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபாத்திமா, அவங்க பொண்ணு பேர் வந்து சைனப். சரிங்களா? இவங்க வந்து முஸ்லீம் விதவை பெண். இவங்க தான் வந்து அவங்க ஃபேமிலியை வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. தன்னோட சின்ன வயசு பொண்ணை வந்து கூலி வேலைக்கெல்லாம் போய் காப்பாத்திட்டு வராங்க. ஒரு சின்ன கிராமத்துல ஒரு முஸ்லீம், அவங்க வந்து விதவை, அந்த விதவை பெண் வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு ஒரு 40 வயசு கிட்ட இருக்கும். அவங்களோட பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் வந்து 5th படிச்சுட்டு இருக்காங்க, ரொம்ப சின்ன பிள்ளை. ஸோ அவங்க ஹஸ்பண்ட் இல்லாம அந்த பொண்ணை வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு, கூலி வேலைக்கெல்லாம் போய் தான் அந்த பொண்ணை காப்பாற்றி வளர்த்துட்டு வராங்க. இப்படியே வளர்ந்துட்டு வரும்போது அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஏஜ் அட்டன் பண்ணி அவங்க வந்து அடுத்தது வந்து 12ஆம் வகுப்புக்கு அடுத்து படிக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே அந்த பொண்ணு வந்து ரொம்பவே நல்லா படிப்பா. ஸோ ரொம்ப வந்து டேலண்டான ஒரு பொண்ணு, நல்லா நாலேஜ் அதிகமாக இருக்கிற ஒரு பொண்ணு, நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு. சரிங்களா? அந்த பொண்ணு வந்துட்டு அடுத்தது 12வதுக்கு வந்து அந்த ஊர்லேருந்து வெளி ஊரில் வந்து படிக்கிறதுக்கு போகிறாங்க. ஸோ அங்கே வரைக்குமே சின்ன ஸ்கூல் தான் இருக்கும் இல்லையா? அது மேல் படிப்புக்காக வெளியூருக்கு போயிட்டு, வெளியூர்னா மெயின் ஏரியாவுக்கு, கிராமத்தில் இருக்காங்க, மெயினான ஏரியாவுக்கு வந்து போய் படிக்கிறதுக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து இந்த சம்பவம் வந்து எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2018 காலகட்டத்தில் தான் இந்த சம்பவம் நடக்குது. ஸோ அந்த பொண்ணு வந்து இப்போ 12ஆம் வகுப்பு படிக்கிறதுக்காக வெளில போய் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி படிச்சுட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து அவங்க படிக்கவும் செய்யவாங்க, வீட்டில் வந்து அம்மாவோட கஷ்டத்தை வந்து கொஞ்சம் குறைக்கணுன்றனால டியூஷன் அந்த பொண்ணு எடுத்துட்டு இருக்கா. ஸோ அந்த அளவுக்கு அந்த பொண்ணு வந்து நாலேஜ் அதிகம். ஸோ வந்து சின்ன சின்ன பசங்களுக்கு வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்து அவங்களுக்கு டியூஷன் எடுத்தோம். கொஞ்சம் வந்து அவங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கா. வீட்டில் அவங்க அம்மாவுக்கு எந்த வேலையாக இருந்தாலும் அந்த பொண்ணு ஹெல்ப் பண்ணுவா. காலையில் ஸ்கூல் கிளம்பி போகிறதுக்கு முன்னாடி சரி, ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்து சரி, அவங்க அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு ஒரு நல்ல ஒரு பொறுப்பான ஒரு பொண்ணாக அவங்க அம்மா கூடவே அவள் நல்லா இருந்திருக்கா. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு வந்து இப்போ உள்ள இருந்த வரைக்கும் அந்த பொண்ணுக்கு வந்து இந்த மொபைலு, கம்ப்யூட்டர் இதெல்லாம் வந்து தெரியாது. ஸோ கிராமத்துல இருந்து அங்கேயே படிச்சதுனால அங்கே அந்த அளவுக்கு வந்து எல்லாருமே மொபைல் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது இல்ல. அவளுக்கு வந்து ஆலிஃபா அப்படின்ற ஒரு பொண்ணு வந்து ஃப்ரெண்டா இருக்கா. அந்த சைன் அப் பண்ற பொண்ணுக்கு வந்து ஸோ யாரையும் கூட பெருசா பழகலை, புது இடமான்றனால யாரு கூட பெருசா பழகாம அந்த ஆலிஃபான்ற பொண்ணு கூட மட்டும் ரொம்ப க்ளோஸா அப்பதான் வந்து பழக ஸ்டார்ட் பண்றா. அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் முடிஞ்சு அவ வந்து ஸ்கூலுக்கு கொஞ்சம் வசதியான பொண்ணு. அந்த ஆலிஃபான்ற பொண்ணு கொஞ்சம் வசதியான பொண்ணு. அவங்க வீட்டில் டிவிலேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து செல்லுலேருந்து எல்லாமே உண்டு. ஸோ அவங்க வீட்லேயுமே ஃபோன்லாம் கொடுத்து தான் அனுப்பி பர்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா, ஸ்கூலுக்கு வரும்போது பேக்கில் ஃபோன் வச்சு எடுத்துகிட்டு வரா. அதை பார்த்துட்டு இது என்னன்னதும் ஃபோனு அப்படின்னு வந்து, ஃபோன்லாம் நான் எங்கள் ஊரில் நான் வந்து யாராவது ஒருத்தவங்க வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி பார்த்துருக்கேன், நான் கையிலலாம் தொட்டு பார்த்ததே இல்லை, கூடுன்னு சொல்லி கேட்குறா. கொடுத்ததுமே இது எல்லாம் நிறையா அதில் வந்து என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து டிக்டாக் வந்து அவங்க சைட்லேருந்து ஃபேமஸ். இப்போ இங்கே இந்தியா ஃபுல்லாகவே நல்லா ஃபேமஸாக இருந்துச்சு. அது மாதிரி டிக்டாக் ஃபேமஸாக இருக்கவும் அதில் வந்துட்டு நிறைய வீடியோஸ் நிறைய பேர் டான்ஸ் ஆடி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ அது ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது. அந்த பொண்ணு அந்த பார்த்து ரொம்ப ஆர்வமாகி, நீ அந்த ஃப்ரெண்டு வந்து சொல்கிறா, ஆலிஃபா நான் உன்னை ஒரு வீடியோ எடுக்கிறேன், நீ உன்னை ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இல்லை வேண்டாம் எனக்கு கூச்சமாக இருக்குது அப்படின்ற மாதிரி அந்த சைனப்பா அந்த பொண்ணு வந்து சொல்கிறா. இல்லை இல்லை நான் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேன்னு சொல்லவும் ஏதோ ஒரு பாட்டு பாட சொல்லி ஏதோ ஒரு ஆக்ஷன் பண்ணி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து ஒரு வீடியோ எடுக்கிறா. அந்த ஆலிஃபான்ற பொண்ணு எடுத்து அதை வந்து பொண்ணு வந்து போஸ்ட் பண்ணிடுற. அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆகுது. நிறைய லைக்ஸு ஷேர் இந்த மாதிரி நல்லா போயிட்டு இருக்கு அந்த வீடியோ. அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதுமே அவளுக்கு அதே நினப்பாவே இருக்குது. அந்த பொண்ணு ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறாள், நம்மகிட்ட ஃபோன் இல்லையேன்னு சொல்லி ரொம்ப அதே நினப்பில் இருக்கா. அதுக்கப்புறம் அந்த இது வரைக்குமே அவளுக்கு தெரியல அது ஃபேமஸ் ஆகுவா அப்படின்றது தெரியல அவளுக்கு. உடனே அடுத்த நாள் ஸ்கூல் போகும்போது ஃப்ரெண்டு சொல்கிறேன், இந்த மாதிரி நீ போட்ட வீடியோ வந்து நல்லா ஃபேமஸ் ஆயிடுச்சு, ரொம்ப வந்து ட்ரெண்ட் ஆயிடுச்சு, வைரல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். அவளுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, படிப்படியாக அவளுக்கு வந்து அந்த வீடியோஸ் பண்ணுறத ஃபோட்டோஸ் எடுக்கிற ரொம்ப ஆர்வம் வந்து அதிகமாகுது. ஸ்கூலில் நல்லா படிச்சு அந்த பொண்ணோட அந்த கான்செப்ட் ஃபுல்லாக வந்து அந்த மொபைலே இந்த பொண்ணுக்கு இருக்க ஆரம்பிச்சிச்சு. படிப்பில் வந்து கவனம் செலுத்துறதை விட்டுட்டா. வீட்லேயுமே வந்து எந்த ஒரு வேலையுமே செய்யறதே இல்லை அவ. அவங்க அம்மாவுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவா. ஒரு நல்ல பசங்களுக்கு டியூஷன் எடுத்துட்டு ஒரு நல்ல பொறுப்பான ஒரு பொண்ணா இருந்தா. என்னைக்கு வந்துட்டு அந்த வீடியோஸ்லாம் போட்டு போட்டு அவ நிறைய வைரல் ஆகி ட்ரெண்ட் ஆகிட்டே நிறைய வியூஸ் வரவும் அவளுக்கு ஃபுல் நினப்புமே அந்த வீடியோஸ் பண்ணும், ஃபோன் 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 அதுலேயே தான் அவளுக்கு இருந்திருக்கு. இதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, டெய்லி வந்துட்டு ஸ்கூல் போகும்போது ஸ்கூலை வந்து அரை நாள் அரை நாள் அப்படியே கட்டடிச்சுட்டு லீவ் போட்டு லீவ் போட்டு ஃப்ரெண்டோட வெளில வெளில யாருக்கும் தெரியாமல் வெளில போய் நிறைய வீடியோஸ் பண்ணி பண்ணி இந்த மாதிரி பொண்ணு போட்டுகிட்டே இருந்திருக்கு. அந்த ஆலிஃபா பொண்ணோட செல்லுலேருந்து இது ஸ்கூலில் வந்து திட்டுறாங்க, நீ என்ன ஒழுங்கா ஸ்கூல் வர மாட்டேற, முன்ன நல்லா படிச்சப்பல சரியாக படிக்கிறதுல சொல்லி திட்டுறாங்க. அதெல்லாம் அவள் வந்து அவளுக்கு அதெல்லாம் காதுலயே விழலை. அந்த நேரத்துக்கு மட்டும் சோகமாக இருந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அவளுக்கு வந்து அதே ஞாபகம் இருக்குது. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு நாள் போகிறா, லேட்டாக போகிறா. அவங்க அம்மா திட்டுறாங்க, நீ எப்பயுமே முன்ன மாதிரி இப்போ இல்லை, கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுவ, வந்து ஹோம்ஒர்க் பண்ணுவ, பசங்களுக்கு டியூஷன் எடுப்ப, எனக்கு ஹெல்ப் பண்ணுவ, இப்போல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல, படிக்கிறதுமே இல்லை வீட்டுக்கு வந்து நீ உனக்கு எக்ஸாம் 12 இந்த இது 12th படிக்கிற, உனக்கு எக்ஸாம்ஸ்லாம் நிறையா வரும், நீ என்னன்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி உங்க அம்மா ரொம்ப வருத்தப்படுறாங்க. நான் உன்னை கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறேன், நீ ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஆனாலுமே அதை வந்து அந்த பொண்ணு கொஞ்சம் கூட மைண்டில் ஏற்றிக்கவே இல்லை. நம்ம அம்மா இப்படி திட்டுறாங்க, நம்ம அம்மா கஷ்டப்படுறாங்க, நம்ம எல்லாம் படிக்கணுன்ற அந்த இதே இல்லை. ஃபுல்லாக வந்து அந்த ஃபோன் வந்து அவளுடைய அந்த இது எல்லாத்தையுமே மறைச்சிருச்சு. ஸோ ஃபுல் நினப்பும் அவளுக்கு வந்து படிப்புலேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த நம்ம அந்த டான்ஸ் ஆடணும், வீடியோஸ் போடணும், நிறைய நமக்கு ஃபேமஸ் ஆகணும், லைக் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஃபுல்லாக அதுலேயே நினப்பு ஓடிக்கிட்டே இருக்கு. தூங்குறதுலேருந்து காலை ஸ்கூல் போகிறதுலேருந்து ஃபுல்லாகவே அவளுக்கு அதே நினப்புல இருக்கனால ஒரு நாள் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மாவை பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. கோச்சிக்கிட்டே வீட்டை விட்டு போகிறா. போயிட்டு அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறா. லீவ் டேஸில் தான். லீவ் நாளில் வந்து அவங்க அம்மா திட்டுறாங்க, என்ன ஒன்றுமே பண்ணாமல் சும்மாவே உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி திட்டும்போது, உங்களோட ஒரே டார்ச்சலாக இருக்குது, நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிடுறான். அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் அங்கே வந்துட்டு பார்த்தா அவங்க வீட்டில் வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் வந்து நிறைய எல்லா வீட்டு பொருளுமே எல்லா வசதியுமே அந்த வீட்டில் இருக்குது. ஷோவாலேருந்து பெரிய டிவிலேருந்து ஃபோன்லேருந்து ஏசி ஈசின்னு எல்லாமே இருக்குது அந்த வீட்டில். அவள் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வீட்லேயுமே அவங்க ஃபோன் யூஸ் பண்ணுறது வந்து அந்த வீட்டில் யாருமே பெருசாக கண்டுக்கல. அவள் எது வேணாலும் பண்ணிட்டு போட்டு ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டு இருக்காங்க அந்த ஆலிஃபான்ற பொண்ணை. இதை பார்த்துட்டு இவளுக்கு வந்து சைன் அப் இருந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாயிடுச்சு. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாமே இருக்குது, நம்ம அவளை வச்சு யூஸ் பண்ணி நிறைய லைக்ஸ்லாம் வாங்கணும், ஃபோனை வாங்கி யூஸ் பண்ணி நிறைய இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவள் ரொம்ப இது பண்ணுறா. இதெல்லாம் அவங்க அம்மா கேள்விப்பட்டு, இவன் என்ன இவ்வளோ மோசமாக போயிட்டா, நம்ம திட்டினா கூட கோச்சிட்டு இப்போ அங்கே போகிறா, நம்ம சொல்கிறத கொஞ்சம் கூட காதுலயே வாங்க மாட்டேன்னு சொல்லி அழுது கூட அந்த பொண்ணுகிட்ட சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனாலுமே அவள் கேட்கவே இல்லை. ஒரு நாள் வந்து வா நம்ம கோவிலுக்கு போகலாம், மசூதிக்கு போய் தொழுவ போகலான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்பவுமே வந்து அந்த பொண்ணு நான் வரமாட்டேன், எனக்கு வந்து வேலை இருக்குது அப்படி படிக்க வரும் அப்படின்னு போய் சொல்லிட்டு மறுபடியுமே அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் இதே மாதிரி ரீல்ஸ் பண்ணுறது இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்கா. அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப மன வருத்தமாயிடுச்சு. இப்படியே வந்துட்டு ஒரு மாத காலம் இப்படியே போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா லீவ் நாளில் வந்து அந்த ஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா ஆலிஃபா, அவள் வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு வரா. அந்த சைன் அப்ன்ற அந்த பொண்ணு வீட்டுக்கு வரா. உடனே ஃபாத்திமா அவங்க அம்மா வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாத்திரம் விளக்கிட்டு இருக்காங்க. உடனே உள்ள வந்து ஏன்னா அந்த பொண்ணு ரொம்ப ஏழை குடிசை வீட்டில் தான் இருக்கா, அவ படிக்கிறதும் இல்லை, இந்த மாதிரி வந்து நீ வசதியான பொண்ணு, நீ வந்து எதுக்கு என் பொண்ணோட பழகுற அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உனக்கு ஏதாவது பழகணும்னா உன்ன மாதிரி வசதியாக இருக்கிற பொண்ணுங்களோட பழகு, உன்ன மாதிரி ஃபோன் யார் வச்சிருக்காங்களோ அவங்களோட போய் நீ பழகு அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லி திட்டுறாங்க. நீ உள்ளெல்லாம் வராத, நீ போ, என் பொண்ணு வர வர படிக்க மாட்டேங்கன்றா, சுத்தமாக வந்து எந்த வேலையுமே செய்யறதில்ல, ஒன்றுமே பண்ணுறதில்ல, எப்ப பார்த்தாலும் ஃபோன் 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 அதையே சொல்லிக்கிட்டு இருக்கா, ஸோ நீ வந்துட்டு அதே சொல்லிட்டு இருக்கா, நீ வந்து நமக்கு வராத, இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டுறாங்க அந்த ஆலிஃபாவை. ஆனாலும் அந்த ஆலிஃபான்ற பொண்ணு காதுல வாங்காம நைஸாக அந்த பொண்ணை போய் பார்க்கறா. பார்த்து இந்த மாதிரி நிறைய இப்போ ட்ரெண்டிங் நிறையா வந்திருக்கு, புது புது ஆப்லாம் வந்திருக்கு, நான் உனக்கு காட்டுறேன், நம்ம போய் ரீல்ஸ் பண்ணலான்னு சொல்லி நைஸாக கூப்பிட்டு அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிடுறா. அவங்க அம்மா அழுகுறாங்க. அழுவவும் நான் அதை கூட கண்டுக்காம அவ பாட்டுக்கு கிளம்பி போறா. தான் பொண்ணோட வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுமோன்னு நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அல்லாஹ் கிட்ட வேண்டிக்கிறாங்க. தொழுவத்துக்கு கூப்பிட்டாலும் மசூதிக்கு வர்றதில்ல, ஸோ வீட்டு வேலையும் செய்யறதில்ல, படிக்கிறதில்ல, நம்ம என்னதான் பண்ண போறோம்ல, என்ன எப்படி சரி பண்ண போறோம்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து அவங்க மேம் ஃபோன் அவங்க வர சொல்கிறாங்க. ஸ்கூல்லேருந்து லெட்ரு வருது, இந்த மாதிரி வந்துட்டு உங்கள் பொண்ணு படிப்பு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க லிஸ்ட்லாம் அனுப்புவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்கூல் பேரண்ட்ஸ் மீட்டிங் வாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி லெட்ரு வரவும் அவங்க போகிறாங்க. போயிட்டு என்னென்னு கேட்கவும் அவங்க வந்து சொல்கிறத கேட்டால் நம்ம ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாங்க. உங்கள் பொண்ணு வந்து ஸ்கூல் சரியாக வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லவும் ரொம்ப அந்த அம்மாவுக்கு ஷாக்கிங் ஆயிடுச்சு. என்ன சொல்கிறீங்க, டெய்லி அவள் ஸ்கூல் கிளம்பி வந்துட்டு தானே இருக்கா அப்படின்னு சொல்லவும், இல்லை அவள் ஸ்கூலுக்கு வர்றதில்ல, அப்படியே வந்தாலும் அரை நாள் அந்த மாதிரி ஆள் இல்லாமல் போயிடுறா, நீங்கள் என்னென்னு கண்டிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சரியாக படிக்கிறது இல்லை, ஃபுல்லாக மார்க் வந்து கம்மியாயிடுச்சு. முன்னெல்லாம் நல்ல டாப்பில் மார்க் வாங்கிட்டு இருந்தாங்க, இப்போ சுத்தமாக வந்து மார்க் எடுக்கிறதே இல்லை, ஃபுல்லாக ஃபெயில் ஆகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி திட்டவும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. தான் பொண்ணு கரெக்டாக ஸ்கூல் வரேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவள் வந்துட்டு இந்த மாதிரி கட் அடிச்சுட்டு போயிட்டு வீடியோஸ் பண்ணுறது ஃபோட்டோஸ் பண்ணுறதுல தான் அவள் வந்து ஆர்வம் அதிகமாக காட்டிட்டு இருக்கான்றது அவங்க அம்மாவுக்கு அப்போ தான் தெரிய வருது. வீட்டில் தான் அப்படி என்னன்னு பார்த்தா ஸ்கூல்லையும் இப்படி தான் இருக்காளான்னு நினச்சி மன வருத்தப்பட்டு ஸ்கூல்லேருந்து வெளில வராங்க. ஸ்கூல்லேருந்து வெளில வந்து கிரவுண்டில் அந்த பொண்ணை வந்து பிடிச்சி செம்மையாக திட்டுறாங்க. கூட வந்து இந்த ஆலிஃபான்ற பொண்ணு இருக்காங்க. சைனப்போ வந்து செம்மையாக அவங்க அம்மா வந்து திட்டுறாங்க. நான் உன்னை வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சேன், ஸோ வீட்டில் தான் அப்படி இருக்க, வேலை செய்ய மாட்டேன்னு இருந்தால் ஸ்கூல்லேயும் வந்து சுத்தமாக படிக்காமல் ஸ்கூல்லேருந்து வெளில லீவ் போட்டு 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 நீ வந்து வெளில விளையாட போயிருக்க அப்படின்னு வெளில வந்து வீடியோஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா திட்டுறாங்க. திட்டின உடனே நீங்கள் இந்த மாதிரி திட்டுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, நான் வீட்டுக்கே அப்புறம் வரமாட்டேன், எல்லாரும் முன்னாடி திட்டி நீங்கள் என்ன அசிங்கப்படுத்துறீங்களா சொல்லி பயங்கரமாக கோவப்படுறா. அவங்க அம்மா வந்துட்டு சரி நீ ஏதோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மசூதிக்கே கூப்பிடுறாங்க இந்த பொண்ணை வந்து. அந்த பொண்ணை வந்து கூப்பிடவும் போக மாட்டேன் அப்படின்ற, வரல நான் வரலன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கா. ரொம்ப மேக்கப் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகிடுச்சு அவளுக்கு. முன்னெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா. ஸோ மேக்கப் அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சரி படிப்போம்னு சொல்லி புக்கை எடுக்கிறதுக்காக அங்கே ஷெல்ஃபில் இருந்த அவள் புக்கை வந்து எடுக்க போகிறா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி வந்து பெருசாக இருக்கும்ல, மரப்பள்ளின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கும், அரணை அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்று வந்து அவர் கை மேலே ஏறுது. ஏறவும் அவ என்ன பண்ணுறான்னா தட்டி விடுறா. அந்த பள்ளி வந்து தட்டி விடுறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே வந்து இன்னொரு பள்ளி விழுது. ஸோ இந்த மாதிரி மாறி மாறி டக்கு டக்குன்னு நிறைய பள்ளி வந்து ஒரு 5-6 பள்ளி வந்து அவர் மேலே ஏறிக்கிச்சு. எல்லாமே நல்லா பெருசு பெருசாக இருக்குது பள்ளி எல்லாமே. அதாவது ஒரு ஓனா சைஸுக்கு இருக்குது அந்த பள்ளி, சரிங்களா. அது வந்து ஃபுல்லாக அவன் மேலே ஏறிக்கிட்டு அவ கத்துறா. அந்த புக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு புக்கால அடிக்கிறா, போகவே மாட்டேங்குது. நல்லா கடிச்சிச்சு, அவள் சதையை பிடிச்சி கடிச்சிக்கிட்டு இருக்கு. அவ வலி தாங்க முடியாம கத்துறா. உடனே அவங்க அம்மா வெளில போனவங்க அம்மா மசூதிக்கு கிளம்பி போனவங்க அம்மா என்ன பண்றாங்க, உடையாந்து வந்து என்னாச்சு என்னாச்சு கத்தவும் அக்கம் பக்கத்துல உள்ளவங்களாம் உடையாடுறாங்க. உடையாந்து வந்து அவ ஃபுல்லா துணியெல்லாம் போட்டு உதறாங்க, என்னென்னமோ பண்றாங்க. ஆனா அந்த பல்லி வந்து ஃபுல்லா கடிச்சிக்கிட்டு அவ உடம்புல விடவே இல்லை. கழுத்துல, தோள்பட்டையில, கையில, எங்க பார்த்தாலும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பல்லி வந்து கடிக்க ஆரம்பிச்சிச்சு அவளை. ஒரு 10 பல்லி கிட்ட வந்து அந்த பொண்ணை போட்டு கடிக்க ஆரம்பிச்சிச்சு. கடிக்க ஆரம்பிச்சதும் அவங்களுக்குலாம் ஒண்ணுமே புரியல. உடனே தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. சரி நம்ம ஹாஸ்பிட்டல் போவோம், ஏதாவது இன்ஜெக்ஷன் ஊசி போட்டா சரியாயிடும், ஏதாவது கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. ஏன்னா அப்போ மருந்துமே அந்த பொண்ணு மேலே அடிக்க முடியாது. ஏதாவது விஷம் மருந்து அடிச்சாலுமே அந்த காயம் வழியால அந்த பொண்ணுக்கு தான் அஃபெக்ட் ஆகும். ஸோ விஷ மருந்து எதுவுமே பண்ண முடியாது, எந்த ஒரு மருந்துமே அந்த பொண்ணு மேலே தடவ முடியாது பல்லி சாவறதுக்கு. வேற வழி இல்லாம தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, மூச்சு பேச்சே இல்லாம இருக்காங்க அந்த பொண்ணு, ஹார்ட் பீட்டு மூச்சு எதுவுமே இல்லாம இருக்கனால அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த பொண்ணு இறந்துட்டா. ஸோ அந்த பள்ளிலாம் கடிச்சு இந்த விஷம் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு போல, இதயம் போயிட்டு ஸ்டாப் ஆயிடுச்சு, துடிப்புலாம் இல்லைன்னு சொல்லவும் எல்லாருமே கதறிட்டு அழுகுறாங்க. அந்த பல்லி ஆனாலுமே அந்த பல்லி வந்து உடம்ப விட்டு போகவே இல்லை, கடிச்சுக்கிட்டே இருக்கு. ரொம்ப வந்து எல்லாரும் பயந்து போய் என்ன இந்த வினோதமா ஒரு இறப்பா இருக்கு, இது டெத்தா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பயந்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து அந்த பொண்ணை அழைச்சிட்டு வந்துட்டாங்க. அழைச்சிட்டு வந்து முஸ்லீம் படி இந்த சம்பிரதாயம் படி அடக்கம் பண்ணலான்னு சொன்னாங்க. ஊர் மக்கள்லாம் சொன்னாங்க, இல்லை இது ஒன்றும் வித்தியாசமா இந்த பொண்ணு இறந்து போயிருக்கா, பல்லி கடிச்சு போய் இறந்து போயிருக்கா, பாம்பு கடிச்சு இறந்து பார்த்துருப்போம், வேற ஏதாவது புலி சிறுத்தை எல்லாம் கடிச்சுலாம் செத்து பார்த்துருப்போம், பல்லி கடிச்சு ஒரு பொண்ணு இறந்துருக்கா, அது என்னமோ வினோதமா இருக்கு, ஏதோ அமானுஷ்யமா இருக்குன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள்லாம் சகாப்னா அங்க நம்மளுக்கு எப்படி பூசாரியோ அங்க வந்துட்டு சகாப்ன்ற மாதிரி ஒருத்தர் வந்து கேட்டுட்டு பண்ணலாம், நம்ம இறுதி சடங்கை வந்து என்னன்னு கேட்டுட்டு பண்ணலாம்னு சொல்லவும் அவர்கிட்ட கேட்கறதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து எப்பயும் போல பைபிள் இது குரான்லாம் படிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து அடக்கம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு உள்ள ஏற்பாடெல்லாம் பண்றாங்க. பெரிய குழி தோண்டி அந்த பொண்ணை வந்து அடக்கம் பண்றதுக்கு ரெடி பண்றாங்க. அப்போ வந்து இந்த குழி தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா நிறைய பூரா வருது, அந்த குழி உள்ள பூரா வருது, தேள் வருது. இதெல்லாம் பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அந்த பொண்ணை வந்து புதைக்க போற இடத்துலயுமே நிறைய வந்து ஜந்துக்கள் அது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டாங்க. இருந்துமே என்ன பண்ணிட்டாங்கன்னா, தோண்டியாச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து மண்ணள்ளி போட்டு புதைச்சிட்டாங்க. புதைச்சி முடிச்சுட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப கதறி அழுகுறாங்க. தன்னோட பொண்ணோட பொருள்லாம் பார்த்து அழுகுறாங்க. அவ புக்ஸ் அவ ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு கட்டி பிடிச்சிட்டு கதறி அழுகுறாங்க. இதான் என் பொண்ணுக்கு மட்டும் ஏன் இப்படிலாம் நடக்கணும்னு சொல்லி அழுது படுத்து தூங்குறாங்க. நைட்டு படுத்து தூங்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திமா அவங்க அம்மாவுக்கு வந்து கனவுல வந்து ஒரு அவங்க பொண்ணு வந்து அழுகுது. அம்மா நான் வந்து சாகல, நான் உயிரோட தான் இருக்கேம்மா, என்னை சுத்தி வந்து நிறைய பாம்பு இருக்கு, தேள் இருக்கு, பல்லி இருக்கு, பூராலாம் இருக்குமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னை வந்து அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கனவுல அழுகுற மாதிரி அவங்க அம்மா கனவு வருது. உடனே ஏஞ்சி பாக்குறாங்க, அது கனவா இருக்கு. ஏஞ்சி உட்காந்து அழுகுறாங்க, ஏன் இந்த மாதிரி கனவு வருதுன்னு சொல்லிட்டு. அப்ப அடுத்த நாள் கால் விடியுது. விடிஞ்சதும் பக்கத்து வீட்டுக்காரங்க வராங்க. அந்த பொண்ணு அங்கேயுமே அடிக்கடி போயிட்டு வரும் அந்த பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுக்கு. ஏன்னா அங்கேருந்து அவங்க பசங்கெல்லாம் படிக்க வந்திருக்காங்க டியூஷனுக்கு. ஸோ அதனால அங்கேருந்து வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி நைட்டு உன் பொண்ணு என் கனவுல வந்தா வந்து நான் உயிரோட தான் இருக்கேன், என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த சகாப்பு இருக்காரு இல்லையா, அந்த சாஸ்திரம் எல்லாம் பண்ணாருல, அவர் வந்து சொல்றாரு, என் கடவுளுமே உன் பொண்ணு வந்து என்னை காப்பாத்துங்க என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி அழுவுற மாதிரி என் காதுல நைட்டு கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாருக்குமே இந்த மாதிரி கனவு வரவும் இவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. அப்ப ஏதோ ஒண்ணு அந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா எல்லாருமே போயிட்டு அதுக்கான அந்த சாஸ்திரம் எல்லாம் பண்ணிட்டு அந்த இடத்த தோண்டி பாக்குறாங்க. தோண்டி பார்த்தா நிறைய பூரா தேள் எல்லாம் ஓடுது. ஓடவும் அந்த பொண்ணை வந்து தூக்குறாங்க. தூக்கி பார்க்கும்போது பொண்ணுக்கு வந்து இதய துடிப்பு இருக்கு, கண்ணு வந்து லைட்டா சிமிட்டுறா. உடனே அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுமே அந்த பொண்ணுக்கு வந்து திரும்ப நினைவு வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பாத்தலாம்னு சொல்லி அந்த பொண்ணை ஐசியூல வச்சு காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ரியலைஸ் பண்ணி அழுவுறா. தான் வந்து மசூதிக்கு செல்ல மாட்டேன்னு சொல்லி கடவுளை வந்து அசிங்கப்படுத்தினாலையும் இதனாலதான் இந்த மாதிரி நடந்திருக்கு, நம்ம அம்மாவை வந்து கஷ்டப்படுத்தினால்தான் கடவுள் நமக்கு தண்டனை கொடுத்துருக்காருன்னு சொல்லி அவ வந்து தன்னை வந்து திருத்திக்கிட்டு மசூதிக்கு போய் மன்னிப்பு கேட்கிறா. உடம்பு சரியானதுக்கு அப்புறம் மசூதிக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்கிறா கடவுள்கிட்ட, நான் இந்த மாதிரி பண்ண மாட்டேன், ஃபோன்ல வந்து நான் அடிமையா இருக்க மாட்டேன், நான் எனக்கு எங்க அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு சொல்லி அவ உணர்ந்து அந்த பொண்ணு வந்து மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நல்லா இருக்கா, அவ மேல பள்ளி இழுதி அந்த கடிச்ச அந்த காயங்கள் எல்லாம் சரியாயிடுது. இதான் இந்த உண்மை சம்பவம். இது வந்து ஈரான்ல நடந்திருக்கு. இன்னொரு சூப்பரான வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.